السلام عليكم ورحمة الله تعالى وبركاته وعن حفصة رضي الله تعالى عنها أن رسول الله صلى الله عليه وسلم كان إذا أدن المؤذن للصبح وبدأ الصبح صلى ركعتين خفيفتين رواه مسلم. إن رأيتك بعد சுபுகு தொழுகையினுடைய முன் சுண்ணத் இரண்ட காத்தினுடைய சிறப்புகள் பற்றி அதனுடைய அவசியம் பற்றி எடுத்துரைக்கப்படுகிறது பொதுவாகவே பரலு தொழுகைகளை நாம் நல்ல முறையிலே நிறைவேற்றுவதோடு பரலுக்கு பின் இருக்கிற அந்த ரவாத்திப் என்று சொல்வார்கள் சுன்னத்து நஃபுகளையும் நாம் நிறைவேற்றுவதில் நமக்கு மிகப்பெரிய சிறப்பும் அந்தஸ்தும் இருக்கிறது மட்டுமல்ல நம்முடைய பரலு தொழுகை அல்லாவிடத்திலே அங்கீகரிக்கப்படுவதற்கு முன் சுன்னத் பின் சுன்னத் நஃபில் தொழுகைகள் வழிவகுக்கின்றன என்பது அதிசிகள் மூலமாக நாம் பெறுகின்ற ஒரு உண்மையாக இருக்கிறது எனவே நாம் சுண்ணத்துக்கள் நஃபில்களை நிறைவேற்றுகிற விஷயத்தில் அலட்சியம் காட்டக்கூடாது பரலை தொழுதால் போதும் என்று நாம் நினைக்கலாகும் பெருமான ரசுலே கரும் சல்லா அலி செல்லம் அவர்கள் கூறியதாக உம்முல் முவின் உம்மு ஹபீபா ரதி அல்லா அவர்கள் கூறுகிறார்கள் ஒரு அடியார் தினமும் அல்லாஹுக்காக வேண்டி பனிரெண்டு ரகாத்துகளாவது பரல அல்லாத நபிலான வணக்கங்களை நிறைவேற்றினால் அவருக்கு சொர்க்கத்திலே ஒரு மாளிகையை எழுப்புகிறான் என்று நபிகள் நாயகம் சல்லாஹு அலிசவர்கள் நவின்றதாக உம்மு ஹபீபா பி வி ரதி அல்லாஹ் அவர்கள் அறிவிப்பு செய்கிறார் அப்படியானால் அந்த நஃபிலான வணக்கங்கள் அந்த தவ்வாப் என்கிற நபி நஃபிலான வணக்கங்களுக்கு தனி மதிப்பு மரியாதையும் இருக்கிறது சொல்ல போனால் பருந்து தொழுகைகளிலே ஏதாவது குறைகள் நிகழ்ந்திருந்தால் நாம் தெரிந்தோ தெரியாமலோ அந்த குறைகள் நிவ நிவர்த்திக்கப்பட்டுவிடும் அந்த நஃபிலான வணக்க வழிபாடுகள் மூலமாக அல்லாஹ்விடத்திலே அந்த பறந்துகள் சென்று சேர்ந்துவிடும் எனவே அது விஷயத்திலே நாம் தனி முக்கியத்துவம் எடுக்க வேண்டும் லுகர் இருக்கிறது முன் சுன்னத் நான்கு ரகத் அதற்கு பின்னால் பின் சுன்னத் பின்பு நஃபில் அசர் இருக்கிறது அசருக்கு முன் சுன்னத் நான்கு ரகாத் மகரிப் இருக்கிறது மகரிப்பு பரலுக்கு பின்னாலே சுன்னத் இரண்ட காத் முஅக்கதா நஃபில் இரண்ட காத் இருக்கிறது இஷா இருக்கிறது இஷா தொழுகைக்கு முன்னாலே நான்கு ரக்காத்துகள் சுண்ணத் தொழுகிறோம் இஷாவுக்கு பின்னாலே பின் சுன்னத் நஃபில் இரண்ட காத்துகள் மற்றும் வித்துருவாஜ்பு நாம் தொழுகிறோம் இதுதான் ரவாத்திப் என்று சொல்வார்கள் இந்த தொழுகைகளை கடைபிடிப்பதன் மூலமாக அல்லாஹ் நம்முடைய தரஜாக்களை உயர்த்துகிறான் நம்முடைய வாழ்க்கையில வளத்தையும் நலத்தையும் தந்தருளுகிறான் என்பது ஹதீஸ்கள் வாயிலாக தெரிகிற ஒரு விஷயம் குறிப்பாக அன்பு சகோதரர்களே ஃபஜ்ரு தொழுகையினுடைய அந்த முன் சுன்னத் சுண்ண இரண்ட இருக்கிறதே அது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் ஐசா அன்ஹா அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள் நபிகள் ரகாத்தா அல் அந்த முன் இருக்கிறதே எனக்கு இந்த உலகம் உலகத்திலே உள்ள எல்லாவற்றையும் விட மேலானது என்று நபிகள் நாயகம் சல்லாஹூ செல்லம் அவர்கள் நவின்றதோடு ஃபஜ்ருடைய அந்த முன் சுண்ணத்தை நிறைவேற்றுகிற விஷயத்திலே தனி கவனம் அதீத கவனம் எடுத்துக்கொண்டார்கள் நாயகம் என்று ஐச அம்மா மகா அவர்கள் மற்றொரு விவாயத்திலே கூறுகிறார் முதலமை ஏதோ ஒரு முக்கியமான காரணத்தினால் நபிகள் நாயம் நாய்லாஸ் அவர்கள் ஜமாத் வருவதற்கு தாமதமாகிவிட்டது சஹாபிகள் எதிர்பார்த்தவாறு இருக்கிறார் வெளிச்சம் வந்து கொண்டிருக்கிறது நேரம் கடந்து விடவில்லை ஆனால் வெளிச்சம் வந்து கொண்டிருக்கிறது சபா சஹாபிகள் எதிர்பார்த்தவாறு இருக்கிறார்கள் பெருமான ரசுலேக்கர் மிஸ்லாஸ் அவர்கள் வந்து விட்டார்கள் தொழுகையை நிகழ்த்தினார்கள் தொழுகையை நடத்தியதற்கு பின்னாலே சத்திய சகாபிகள் கேள்விகள் கேட்டு விளக்கங்கள் அறிய வேண்டுமா இல்லையா யார சூழந்தா இன்னக்கு அஸ்மகத்த ஜித்தா இன்றைய தினம் தாங்கள் சுமுக தொழுகைக்கு அதிகம் தாமதத்தோடு வந்தீர்களே ஜித்தா என்றாலே கூடுதல் தாமதத்தோடு வந்தீர்களே வெளிச்சமெல்லாம் வந்துவிட்டதை யார சொலந்தா அப்போது பெருமானார் ரசூலே கர்மிசுல்லா அவர்கள் சொன்னார்கள் இன்னி குக்காத்து ரகாத்தையும் இரண்டு ரக்காத்துக்களை நான் நிறைவேற்றிவிட்டு வந்தேன் யா என்று சஹாபின் சொன்னார்கள் ஏன் தாமதம் என்றால் ஒரு முக்கியமான காரணம் அது ஹதீஸிற்கு மேலே கூறுகிறார்கள் அது நமக்கு இரண்டாவது விஷயம் அப்போது பெருமானா ரசுலே கர்மிசுல்லாசன் சொன்னார்கள் இந்த சுமுகனுடைய முன் சுனத் இரண்டு இருக்கிறது அது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்றால் இன்னும் சற்று நேரம் ஆனாலும் கூட நல்லபடியாக தொழுது விட்டு சொல்கிறார்கள் தூமா வா அஜுமல் தூமா மிகச் சிறப்பான முறையை தொழுது தான் வருவேன் என்று சொன்னார் சுமுகனுடைய முன் சுண்ணத் இரன் ரகத்துக்கு அவ்வளவு மதிப்பு மரியாதை இருக்கிறது சில நல்லவர்கள் சில அன்பர்கள் நண்பர்கள் வீட்டிலேயே சுகு முன் சுண்ணத்து இரண்ட காத்தை தொழுது விட்டு வந்து பள்ளிவாசலுக்கு வந்தது பின்னாலே தகியத்துலமசு என்ற காத்தை தொல்வார்கள் நாம் பார்த்திருக்கிறோம் அதற்கும் கிதாபுகளிலே ஒரு நல்ல வரவேற்பு இருக்கிறது காரணம் வீட்டிலே சில தொழுகைகளை கொள்ள வேண்டும் அல்லவா வீட்டில சில வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுகிற போது வீடு செழிப்பாக இருக்கும் வீட்டில் உள்ள மக்கள் ஒரு மகிழ்ச்சிகரமாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது என்கிற அடிப்படையிலே எனவேதான் எவ்வளவு நேரமானாலும் நான் சுண்ணத்து தொழுவேன் என்று பெருமானார் சுலே கருமிசல் நாஸ் அவர்கள் அந்த ஹதீஸின் வாயிலாக நமக்கு தெரிவிக்கிறார் ஆனால் சுகுருடைய அந்த முன் சுங்கத்திருக்கிறதே அதை நாம் நீண்ட நேரம் தொழ வேண்டிய அவசியம் இல்லை நாம் சுருக்கமாகத்தான் தொழுகிறோம் என்ன காரணம் என்று கேட்டால் சுபுகுருடைய பரல் இரன்ற காத்தை மற்ற பக்துகளிலே நாம் பரல் தொழுகை நிறைவேற்றதை விட சற்று கூடுதலாக கூடுதலான ஆயத்துக்களை ஓதி நாம் சுபுகு பரலை நெ ஜமாத்தோடு நிறைவேற்றுகிற காரணத்தினாலே சுள்ளத்தை சுவிக்கிக் கொள்ள பெருமானார் ரசுலே கருமி சல்லாஹஸ் அவர்கள் நமக்கு வழி ஓடுகிறார்கள் இதோ ஹப்சா ரதியல்லா அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள் அன்ன ரசுலல்லாஹி சல்லாஹ்லும் காரண இதா அதல் சுபா சுபுகுக்குவன் வந்து பெற் பெலால் வாழ்ந்து செல்லு விட்டால் சுபுகு நேரம் நெருங்கி விட்டால் சல்லா ரக்கா தேன்னு ஹஃபீபத் என்னும் சுருக்கமாக இரண்டக்கா சுள்ள தொடுவார்கள் சுருக்கமா ஹஃபீபத்தை என்றால் சுருக்கமா என்றால் என்ன

பல அறிவிப்புகள் வாயிலாக வருகிறது இரண்டு சூறாக்களுக்கு ஒரு தனி அந்த தனி மதிப்பு புலியாயுகள் காஃபிரின் மூலமாக நான் வணங்குவதெல்லாம் இறைவன் தான் அல்லாஹ் ஒருவன் தான் என்பதை நாம் உறுதிப்படுத்துகிறோம் புலியாயுகள் அபுது மாத்தா தாபுதும் நீங்கள் வணங்குகின்றவற்றையெல்லாம் நிச்சயமாக நான் வணங்க நீ நீ நாங்கள் வணங்குவதை எப்படி நீங்கள் வணங்க மாட்டீர்களோ அதே போன்று நீங்கள் வணங்குகின்ற அந்த கடவுள்களை நிச்சயமாக நான் வணங்க மாட்டேன் நான் வணங்குவதெல்லாம் இபாதத்தை செய்வதெல்லாம் அல்லாஹ் ஒருவனைத்தான் என்கிற அந்த உறுதி துளியாய்களில் காப்பீடுல இருக்கிற காரணத்தினாலே நவிகன் ராசுவாஸ் அவர்கள் பல கட்டங்களில் இந்த சூராவி ஓதிருக்கிறார்கள் புல்வல்லாக பற்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அல்லாஹுடைய தாத்து சிஃபாத்து பற்றி அதனை விரிவாக அல்லாஹு ரபுல்லாலமின் சூறா சுருக்கமாக இருந்தாலும் கூட அதில் ஞானங்கள் விளக்கங்கள் அதிகமாக இருக்கிறது தான் அந்த சூறாவுக்கு ஒரு தனி மதிப்பு மதியாகும் நீங்கள் ஒரு தொழுகையில எத்தனை முறை அல்லா ஓதினாலும் கூட அது அதை தெரியப்படுகிறான் அதி அதிசயின் வாயிலாக தெரிய வருகிறது எனவே பெருமானார் அவர்கள் சுபுகனுடைய அந்த முன் சுங்க அந்த முன் சுங்கத்தில குறிப்பாக மற்ற சூறாக்களும் ஓதிருக்கிறார்கள் ஆனால் அதிகமதிகம் இருக்கக்கூடிய அந்த சூறாக்கள் இந்த சூறாக்கள் இதை நாம் வழமையாக்கி கொள்ள வேண்டும் மட்டுமல்ல நம்மளே சிலருக்கு அந்த சூறாக்கள் தடுமாறுமானால் அதை மனப்பாடம் செய்வதும் கூட சிரமம் இல்லை அது எளிதான ஒரு விஷயமாகத்தான் இருக்கிறது தர்ஜுமால் குரான் போன்ற தர்ஜுமாக்களை எடுத்து வைத்து அதை சீக்கிரமாக மனப்பாடம் செய்து கொள்ள வாய்ப்பு இருக்கிறது இன்றைய பிகு பாடத்தொடர்களே குறிப்பாக சுண்ணத்துக்கள் நப்பிள்களுடைய அந்த முக்கியத்துவம் பற்றி பேசப்படுகிறது எனவே ஒரு காலமும் எவ்வளவு முக்கியமான வேலைகளாக இருந்தாலும் கூட நாம் இந்த சுண்ணத்து வாதிப்புகளுக்கு நாம் அதிக முக்கியத்துவம் தர வேண்டும் அதே சமயத்தில் அருமை சகோதரர்களே பயணத்திலே இருக்கிற போது சற்று ஏறக்குறைய எண்பத்தி சொச்சம் கிலோமீட்டர்ஸ் தாண்டி நாம் சென்றோம் என்றால் அல்லாஹ் மன்னித்துக் கொள்கிறார் முக்கியமாக பரல்களைத்தான் நாம் அதிக கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும் அதற்கு முன் சுமத் பின் சுண்ணத்தை தொழுவதன் காரணமாக நம்முடைய பயணம் சற்று தாமதமாக ஆகிவிடும் அல்லது தடையாக ஆகிவிடும் அல்லது நம்முடைய உடம்புல ஒரு சோம்பல் ஏற்பட்டுவிடும் என்கிற ஒரு நிலைமையில நமக்கு இதாசத் கொடுக்கப்பட்டிருக்கிறது சலுகை கொடுக்கப்பட்டிருக்கிறது பயணத்திலே சுண்ணத்துக்கள் நபில்களை நாம் குறைத்துக் கொள்வதற்கோ அல்லது விட்டு விடுவதற்கோ பர்மிஷன் தரப்பட்டிருக்கிறது பரல்களை விடுவதற்கு பர்மிஷன் கிடையாது நான்கு ரக்காத்த இரண்டாத்த நாம் சுருக்கி தொழுதாக வேண்டும் அதிலே அல்லாஹ் நமக்கு லேசை நாடிருக்கிறான் சிரமத்தை நாடவில்லை இது போன்ற விஷயங்களை கவனத்தில் கொண்டு நாம் ஏக இறைவனை வணங்கி வலுத்தி வழிபடுவோம் அல்லாஹ் அபுல்லாம் நம்முடைய வணக்க வழிபாடுகளை கபுல் செய்து புரிந்து கொள்வானாக வாக்ருதாவா நான் நல்லாக